அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு 20 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக 19 தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து கொடுத்துட்டோம். அதுக்கான கொஸ்டின் பேப்பரும் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா டெலகிராமில் கொடுத்துட்டோம். ஸோ டெலகிராம் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் அந்த 19 டெஸ்ட்டையும் நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். கண்டிப்பாக வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அதே மாதிரி இந்த மாதிரி தேர்வு எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின் தான்ப்பா. சரியா? ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் அப்படியே நம்ம டைப் பண்ணி நம்ம வந்து மாதிரி தேர்வு வந்து கொடுக்குறோம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி, நம்ம மாதிரி தேர்வுக்குள்ள வந்து போயிடலாம். வெற்றிகரமாக 20வது மாதிரி தேர்வு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, தமிழகத்தில் மிக பழமையான குடைவரை கோயில் எங்கு உள்ளது? மிக பழமையான குடைவரை கோயில் எங்கே அப்படின்னா பிள்ளையார்பட்டி. ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் யார்? ஆனந்த விகடன் இதழில் யார் அப்படின்னா நம்ம இது ஏற்கனவே பார்த்துருக்கோம், உவேசா, அதாவது உவே சாமிநாதர். ஆனந்த விகடன் இதழில் என் சரிதம் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடராக வந்து எழுதியிருப்பார். நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலி நீக்கி மருந்து எது? நல்ல பாம்பு. சரியா? ஸோ எந்த மருந்து அப்படின்னா கோப்ராக்சின் அப்படிங்கிறது. சண்பக பாண்டியன் எனும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யார்? சண்பக பாண்டியன். சூடாமணி பாண்டியனுக்கு தான் சண்பக பாண்டியன் அப்படிங்கிற பேர் வந்து இருக்கும். மேவும் மென்மை மூக்கு உரம்பெறும் வன்மை இத்தொடரில் உரம் என்பதன் பொருள் என்ன? உரம் அப்படின்னா இதில் மார்பு அப்படின்னு சொல்லி பொருள். தலையாவப்பம் தலைக்கவும் எனும் தொடரில் தலை என்பது என்ன? தலை அப்படிங்கிறது இங்கே என்ன அப்படின்னு கேட்டால் வினைச்சொல். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்? முக்கியமான கேள்வி, ரிப்பீட்டட் கொஸ்டின். சரியா? வாணிதாசன். சம்புவின் கனி என குறிக்கப்படுவது என்ன? சம்புவன கனி அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க அப்படின்னா நாவல் பழத்தை சொல்லுவாங்க. சந்திரன் ஸ்வர்கி என்ற வள்ளலால் ஆதரிக்கப்பட்ட புலவர் யார்? சந்திரன் ஸ்வர்கி அப்படிங்கிற ஒரு வள்ளலால் ஆதரிக்கப்பட்ட புலவர் யார் அப்படின்னா புகழேந்தி புலவர். இதில் உங்களுக்கு ஒரு டவுட் வந்து வரும், சார் பழைய கொஸ்டின் பார்க்கணும்னா என்ன சார் நம்மளுக்கு வந்து யூஸு அப்படின்னு சொல்லிட்டு. எப்பா இப்போ லாஸ்ட்டாக வந்து I think assistant Jailer வந்து எக்ஸாம் வந்து நடந்துச்சுன்னு நினைக்கிறேன் தமிழில், அதாவது தமிழ் கேள்வி கேட்டதில் அந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம்லேயே பழைய கேள்விகள் ரிப்பீட் ஆயிருக்கு. சரியா? ஸோ கண்டிப்பாக இப்போ 100 கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு 10 கேள்வியோ இல்லை அப்படின்னா ஒரு 15 கேள்வியோ இல்லைன்னா அப்படி ஒரு 20 கேள்வியோ கூட பழைய கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக வந்திருக்கு. அந்த பழைய கேள்வியெல்லாம் நம்ம வந்து பழைய புத்தகத்தை நம்மளால் படிக்க முடியாது. பட் அட்லீஸ்ட் இந்த பழைய கொஸ்டின் பார்க்குறது மூலமாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே. திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? லட்டு கொஸ்டின். யார் அப்படின்னா ஞானப்பிரகாசன்.
கடம் என்ற சொல்லின் பொருள் என்ன? கடம் அப்படின்னா உடம்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அகத்துறுப்பு என்பது என்ன? அகத்துறுப்பு அப்படின்னா மனத்தின் உறுப்பு. மனத்தின் உறுப்பு அன்பு. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? முடியரசனோட தமிழக அரசு பரிசு பெற்ற காவியம் எது? எது அப்படின்னா பூங்கொடி. தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர் யார்? ரிப்பீட்டட் கொஸ்டின், சரியா? என்ன அப்படின்னா கால்டுவெல். நற்கலை என்று அழைக்கப்படும் கலை என்ன? நற்கலை அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்க அப்படின்னா அழகு கலையை சொல்கிறாங்க. கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் எது? கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் எதுன்னு கேட்டால் இடையன்குடி. அடுத்து பொறுத்துக பாருங்கள். பொறுத்துக பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் திணை இந்த சைடு கொடுத்துருக்காங்க, இந்த சைடு பொழுது வந்து கொடுத்துருக்காங்க. குறிஞ்சிக்கு என்ன திணை வரும்? குறிஞ்சிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா யாமம் வரும். ஸோ 4. முல்லைக்கு என்ன திணை வரும்? முல்லைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாலை வந்து வரும். ஸோ 3. அடுத்து மருதத்துக்கு என்ன திணை வரும்? மருதத்துக்கு வைகறை வரும். ஸோ 5. அடுத்து நெய்தலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்பாடு வந்து வரும். ஸோ 1. அடுத்து மிச்சம் உள்ளது ஒன்றே ஒன்று தான், அதாவது ரெண்டாவது நண்பகல் அப்படிங்கிறது. பாருங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது நான் ஏற்கனவே ஷார்ட்கட் கூட சொல்லியிருக்கேன். யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் வார்த்தையை மட்டும் வந்து பாருங்கள். யாருக்கு யா யாமம், மாலை மா, அடுத்து வைத்து வைகறை, அடுத்து என்ன என்ன அப்படிங்கிறது ஏற்பாடு, என்ன நன்மை நா அப்படிங்கிறது நண்பகல். இது அப்படியே வரிசையாக வந்து வச்சுக்கலாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதே மாதிரி இந்த சைடு யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல் அப்படிங்கிறது. ஓகேவா? ஏற்பாடு எனும் சொல்லில் பாடு என்பதன் பொருள் என்ன? பாடு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் மறையும் நேரம். ஏற்பாடு அப்படிங்கிறது இந்த சூரியன் மறையும் நேரத்தை சொல்லுவோம், மறையும் நேரம். வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் யார்? வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் பாரதியார். ஏங்கொழி நீர் ஞாலத் திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரோன் ரேனையது என்ற பாடல் இடம்பெறும் நூல் என்ன? என்னென்ன அப்படின்னா தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம் தான் காப்பியம் பற்றின விஷயங்களை சொல்கிற ஒரு நூல் அப்படின்னு சொல்லலாம். முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர் யார்? முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் சொன்னவர் யார்? திருவள்ளுவர். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி எனும் நூலை வெளியிட்ட கவிஞர் யார்? வாணிதாசன். அறவுரக்கோவை எனும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை என்ன? அறவுரைக்கோவை அப்படின்னா முதுமொழி காஞ்சியை கூட சொல்லுவாங்க. அதில் உள்ள அதிகாரங்கள் 10 அதிகாரங்கள். சரியா? பாம்பினை பற்றி ஆட்டாதே உன்றன் பத்தினிமார் பழித்து காட்டாதே என பாடிய சித்தர் யார்? கடுவெளி சித்தர். அம்மானை என்பது டேஷ் விளையாடும் விளையாட்டு. அம்மானை அப்படிங்கிறது என்ன, யார் விளையாடுற விளையாட்டு அப்படின்னா பெண்கள் விளையாடுற விளையாட்டு.
தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர் யார்? தமிழக மக்களால் காந்திய கவிஞர் யார் சொல்லுவாங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனாரை சொல்லுவாங்க. களி இன்ப நல்வாழ்வு கொண்டு கன்னித்தமிழுக்கு ஆற்றுக தொண்டு என்று பாடியவர் யார்? யார் அப்படின்னா அப்துல் லத்தீப். சரியா? காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி என்று ஏளனம் செய்தவர் யார்? வின்ஸ்டன் சர்ச்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ் ஜாதி மேல் ஜாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை என்று கூறியவர் யார்? இது யார் அப்படின்னா பெரியார் வந்து வருவார். எல்லாரும் அம்பேத்கர் நினைப்பீங்க, ஆனால் பெரியார். அவள் எதிர்ச்சொல் தருக. நல்லா கொஷின் வந்து நல்லா பார்க்கணும். அவள்னா டக்குன்னு என்ன பண்ணுவான் அப்படின்னா பள்ளம்னு அடிப்பான். தப்பு. அவளுக்கு என்ன கேட்குறாங்க? எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஸோ பள்ளத்துக்கு எதிர்ச்சொல் மேடு அப்படிங்கிறது. அவளுக்கான பொருள் பள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து பொறுத்துக. ஒப்புரவு. ஒப்புரவுனா என்னது? ஒப்புரவுனா கொடுக்குறது அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஒப்புரவுனா உதவுதல். சால்பு. சால்பு அப்படின்னா சான்றாண்மை. மாற்றார். மாற்றார் அப்படின்னா பகைவர். கட்டளை. கட்டளை அப்படின்னா உரைகள். ஸோ 2 1 4 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரஸ்வதி பண்டாரம் என அழைக்கப்படுவது என்ன? சரஸ்வதி பண்டாரம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க அப்படின்னா புத்தகச்சாலையை சொல்லுவாங்க. ஆற்றுனா வேண்டுவது இல். இங்கே டைப்பிங் மிஸ்டேக், ஆற்றுரை வேண்டுவது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆற்றுனா வேண்டுவது இல் இவ்வடியின் பொருள் என்ன? ஆற்றுனா வேண்டுவது இல்லை அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படிங்கிறது தான். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று சொன்னவர் யார் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகள் அழைத்தது யாரை? ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா அஞ்சலை அம்மாளை சொல்லுவாங்க. காந்தியடிகளால் தத்து வளர்த்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னா அம்புச்சத்தம்மாளா சொல்லுவாங்க. சரியா? ஜான்சி ராணிலாம் அஞ்சலை அம்மாள். வருகை என்பது எந்த பருவத்தை குறிக்கும்? வருகை என்பது 6வது பருவத்தை குறிக்கும். நம்ம இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். முதன் முதலாக மக்களுக்காக நூல் நிலையங்களை அமைத்த நாடு எது? மக்களுக்காக நூல் நிலையங்கள் லைப்ரரி அமைத்த நாடு எதுன்னு கேட்டால் கிரீஸ். விசும்பு எனும் சொல்லின் பொருள் என்ன? விசும்புனா என்ன? விசும்புனா ஆகாயம். பெண்களெல்லாம் அரம்பையர் போல் ஒளிரு நாடு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? பாஞ்சாலி சபதம். உரைநடை காலம் என அழைக்கப்படும் நூற்றாண்டு எது? உரைநடை காலம் எந்த காலம் சொல்லுவாங்க அப்படின்னா 20ஆம் நூற்றாண்டு. இவற்றுள் எத்தொடர் வள்ளலார் கூறாத தொடர்? எந்த தொடர் வள்ளலார் கூறாத தொடர்? பாருங்க, குருவை வணங்க கூசி நிற்காதே இவர் சொன்னது, நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே இவர் சொன்னது. ஆனால் மேலோக்கி வாழும் குடிபோல் நிற்காதே இவர் சொல்லலை. பசித்தோர் முகத்தை பாத்திராதே இவர் சொன்னது. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது இங்கே சரியான விடை.
உலாமடல் எனும் நூலின் ஆசிரியர் யார்? உலாமடல் செயங்கொண்டார். உதடுகள் இரண்டும் பொருந்துவதனால் பிறக்கும் எழுத்துக்கள் என்ன? லட்டு கொஸ்டின். என்ன அப்படின்னா இப்பு இம்மு. உவேசா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார்? வெளிநாட்டு அறிஞர்கள் யார் அப்படின்னா ஜியு போப் பாராட்டியிருப்பார், சூலியல் வின்சோன் பாராட்டியிருப்பார். கண்ணன் என்பது டேஷ் பகுபதம். கண்ணன் அப்படிங்கிறது சினை பெயர் பகுபதம், ஏன்னா கண் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? நான் யான் என்பன என்ன பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. நான் தன்மை, சரியா? யான் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருமை தான். ஸோ தன்மை ஒருமை பெயர்கள். உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூல் எது? உயிர்களோட பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூல் இங்கே எதுன்னு கேட்டால் திருவாசகம். மேரி கியூரி பியூரி கியூரி இணையர் இணைந்து நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எப்போது? 1903. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு எப்போது? 1990. வங்கச்சிங்கம் என அழைக்கப்படுபவர் யார்? வங்கச்சிங்கம் நம்மளுக்கு தெரியும், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். எட்டு தொகை நூல்களுள் ஒன்று என்ன? எட்டு தொகை நூல்களில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால், எட்டு தொகை நூல்களில் இல்லாத ஒன்றுன்னு சொல்லி வந்திருக்கணும். ஓகேவா? ஆனால் TNPSCயில் கேட்ட கேள்வியே இப்படி தான் கேட்குறாங்க. எட்டு தொகை நூல்கள் ஒன்று என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. பாருங்கள், இதில் வந்து இல்லாத ஒன்று அப்படின்னா திருக்குறள் தான் வந்து வரும். எட்டு தொகை நூல்களில் வராது. ஏன் அப்படின்னா அது 18 கீழ்கணக்கில் தான் வரும். எட்டு தொகை நூல்களில் அகநானூறு வரும், புறநானூறு வரும், பதிற்று பத்து வரும். ஆனால் இங்கே ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம TNPSCயில் ஆன்சராக வந்து புறநானூறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் புறநானூறு வராது. எட்டு தொகை நூல்களில் இல்லாத ஒன்று அப்படிங்கிறது திருக்குறள் அப்படிங்கிறது வரும். சரியா? நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகம் கூறுகிறார்? நேரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட மகள் இந்திரா பிரியதர்ஷினிக்கு கடிதம் வந்து எழுதியிருப்பாங்க. அதில் அதிகமாக எதை பற்றி சொல்லியிருப்பார் அப்படின்னா நூல்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. பட்டினம் பாக்கம் என்று அழைக்கப்படுவது என்ன? பட்டினமும் பாக்கமும் என்ன அப்படின்னா கடலை அடுத்து இருக்கும் ஊர்களுக்கு பேர் தான் பட்டினம் பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, கடலை ஒட்டி உள்ள ஊர்களுக்கு. அடுத்து தவறான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நம்ம தமிழ்நாடு சிஎம் பற்றின விஷயங்கள். 1949 குமாரசாமி முதலமைச்சராக இருந்தார். இது சரியா அப்படின்னு கேட்டால் சரி. 1954 காமராசர் முதலமைச்சராக இருந்தார். சரி. 1944 பிரகாசம் முதலமைச்சராக இருந்தார். தவறு. 44 பிரகாசம் வரமாட்டார். 47 ஓமந்தூர் ராமசாமி முதலமைச்சராக இருந்தார். சரி. ஸோ ஆப்ஷன் சி தான் இங்கே வந்து சரியான விடை. யாருடைய முன்னோர் காலத்தில் கரும்பு சீனாவில் இருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டது? யாருடைய முன்னோர் காலத்தில்? யாரோட முன்னோர் காலத்தில் அப்படின்னா அதியமானோட முன்னோர் காலத்தில்.
கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கும் ஒருங்கே இவரின் படைப்பில் காணலாம். யாரோட படைப்பில் காணலாம்? க. சச்சிதானந்தன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே இத்தொடரை பாடிய கவிஞர் யார்? முப்பாலுக்கு இந்நிலத்தே யார் அப்படின்னா பாரதிதாசன். நான்காம் தமிழ்ச்சங்கத்தை நிறுவியவர் யார்? நான்காம் தமிழ்ச்சங்கம் நிறுவியவர் பாண்டித்துரையார். அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் என்று பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் யார்? நாமக்கல் கவிஞர். நடுவணரசு டேஷ் ஆண்டு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்டது. 1978. உள்ளது சிதைப்போர் உளரல படாஆர் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் என்ன? இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டால் குறுந்தொகை. பெண் அடிமை ஆனதற்கு உரிய காரணங்களுள் ஒன்று டேஷ் இல்லாமை. பெண் அடிமையானது இது வந்து பெரியார் வந்து சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா சொத்துரிமை இல்லாமல் தான் பெண் அடிமையானதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இன்ஸ்டிங்க்ட் எனும் ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் என்ன? இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா இயற்கை அறிவு. அடுத்து பொறுத்துக. மூங்கில். மூங்கிலோட தாவர உறுப்பு பேர் என்ன அப்படின்னா மூங்கில் இலை, வேப்பம் தலை, கமுகங் கூந்தல், நெல் தாள். ஸோ 4 3 2 1 அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. அடுத்து பொறுத்துக. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இந்த வரியை சொன்னது யார்? இந்த வரியை சொன்னது பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் இதை சொன்னது நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் சொன்னவர் கண்ணதாசன். அருமையான வரிகள். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் சொன்னவர் கவிமணி. ஸோ 4 3 1 2 அப்படிங்கிறது சரியான விடை. பண்டை தமிழர் எருது விடும் திருவிழாவை எவ்விதம் அழைத்தனர்? பண்டை தமிழர் எருது விடும் திருவிழாவை எவ்விதம் அழைத்தனர்? ஏறு தழுவுதல். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என்ற மொழி என்று கூறிய மொழியியல் அறிஞர் யார்? இதை பற்றி சொன்னா உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தான் தமிழாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோம் சாம்சுகி அப்படிங்கிறது. உமர் கய்யாம் 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த டேஸ் கவிஞர். என்ன கவிஞர் அப்படின்னு கேட்டால் என்ன கவிஞர் அப்படின்னு கேட்டால் பாரசீக கவிஞர். அறிவுண்டாகுக என வாழ்த்தியவர் யார்? அறிவுண்டாகுக என்று வாழ்த்தியவர் அறவண அடிகள். வினையே ஆடவர் குயிரே என்று கூறும் நூல் என்ன? வினையே ஆடவர் குயிரே குறுந்தொகை.
தமிழரசி குறவஞ்சியை இயற்றியவர் யார்? தமிழரசி குறவஞ்சியை இயற்றியவர் வரதநஞ்சைய பிள்ளை. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருத்த என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? ரிப்பீட்டட் கொஸ்டின், சரியா? எந்த நூல் அப்படின்னா பதிற்றுப்பத்து. நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் யார்? யார் பாராட்டினார் அப்படின்னு கேட்டால் தோழர் ஜீவானந்தம். தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டப்பட்டவர் யார்? இதெல்லாம் லட்டு கொஸ்டின். முத்துராமலிங்கர். தன்னேர் இல்லாத தமிழ் இத்தொடர் இடம்பெற்ற நூல் என்ன? தண்டி அலங்காரம். உலகின் முதல் இரு முறைமைகளை பற்றிய உரையாடல் என்ற நூல் வெளிவந்த ஆண்டு எப்போது? 1632. நெடும் புனலுள் வெல்லும் முதலை அடும்புணரின் நீங்கின் அதனை பிற. இதில் பயின்று வரும் அணி என்ன? இதில் பயின்று வரும் அணி பிரிது மொழிதல் அணி. பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் யார் சொல்கிறாங்க அப்படின்னா உடுமலை நாராயண கவி. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? அறவுரைக்கோவை. ஐவர் கடமையை உணர்த்தும் நூல் எது? ஐவர் கடமையை உணர்த்துற நூல் எதுன்னு கேட்டால் புறநானூறு. தாயுமானவரின் மனைவி பெயர் என்ன? தாயுமானவரோட மனைவி பெயர் மட்டுவார் குழலி. பிரபந்தம் என்பதன் பொருள் என்ன? பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது. 17 சரியான தமிழ் எண் என்ன? இதுக்கு நான் ஏற்கனவே ஷார்ட் சொல்லியிருக்கேன். 1க்கு வந்து பார்த்தா அப்படின்னா கா, 7க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ அப்படிங்கிறது, சரியா? ஸோ கா ஏ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. ஓகேவா? நாலடியார் நூலின் ஆசிரியர் யார்? சமண முனிவர்கள். சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் என்ற பாடல் வரிகள் இயற்றிய கவிஞர் யார்? கவிமணி. பழங்கால பண்பாட்டின் எச்சம் என கருதப்படுபவை எவை? பழங்கால பண்பாட்டோட எச்சம் ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா நாட்டுப்புற பாடல்கள். களிப்பா டேஸ் ஓசையை கொண்டது, துள்ளல் ஓசையை கொண்டது. அடுத்து பட்டியல் 1 பட்டியல் 1. ஈறுவிளை. ஈறுவிளை அப்படின்னா வினைத்தொகை. மாமலை. மாமலை அப்படின்னா உரிச்சொற்றொடர். தன் குடை. தன்குடை அப்படின்னா பண்புத்தொகை. கையேந்தி ஏழாம் வேற்றுமை தொகை. ஸோ 4 3 1 2 அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் திருக்குறள். குளவி என்பதன் பொருள் என்ன? குளவி அப்படின்னா குழந்தை அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
பிரணவ கேசரி என்ற அன்போடு அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? பிரணவ கேசரி யாரை சொல்லுவாங்க? முத்துராமலிங்க தேவரை சொல்லுவாங்க. உயிர் வழி படலத்தை சிதைப்பதில் பெரும் பங்கு வகிப்பது எது? Chloro fluoro carbon. வசன நடை கைவந்த வள்ளலார் என ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். ரிப்பீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பொறுத்துக. டால்ஸ்டாய். டால்ஸ்டாய் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்ட்ரண்ட் ரஷல் சிந்தனையாளர், அடுத்து கல்வியாளர். கிருபாலினா விஸ்வபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர். பிளேட்டோவை பொறுத்த வரைக்கும் கிரேக்க சிந்தனையாளர். ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. நடுதிராவிட மொழிகளில் ஒன்று என்ன? நடுதிராவிட மொழிகளில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால் கோயா. ராமசாமிக்கு பெரியார் என்று பட்டம் வழங்கியவர் யார்? ராமசாமிக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டம் வழங்கியவர் பெண்கள் அல்லது இங்கே தாய்மார் அப்படின்னு சொல்லலாம். பெரியார் பெண்களுக்கு மிக முக்கியம் என்றவை எவை? மிக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவை சொல்லுவார், சுயமரியாதை சொல்லுவார், மற்ற ரெண்டையும் சொல்ல மாட்டார். ஸோ 1 4 சரி, ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. கோடிட்ட இடத்தை நிரப்புக. பெரியார் தம் வாழ்நாளில் டேஷ் கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து சமுதாய தொண்டாற்றினார். 13,12,000. தவறான தொடரை கண்டறிக. தமிழக பொருட்கள் சீனாவில் விற்கப்பட்டன, இது சரி. சீனத்துப்பட்டும் சர்க்கரையும் தமிழகத்திற்கு இறக்குமதியான, சரி. பழந்தமிழகத்தின் வாணிகப் பொருட்கள் பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் புறநானூறு, தவறு, புறநானூறு கிடையாது. கரும்பு சீனாவிலிருந்து கொண்டு வரப்பட்டது, பயிரிடப்பட்டது, சரி. சரியா, ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஸோ நம்ம ஒரு 100 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். கொஞ்சம் வேகமாக வந்து பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆன்சர் மட்டும் தான் சொல்லியிருக்கேன், பட் பரவாயில்ல, சரியா, டைம் இல்லை, அதனால் நம்ம வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் வந்து கொடுத்தேன். ஓகேவா, நன்றி.